ஓம் தாயே போற்றி, ஓம் தாயினும் சிறந்தவளே போற்றி, ஓம் தாரணியே போற்றி, ஓம் தானிய லட்சுமியே போற்றி, ஓம் தாந்தோன்றியே போற்றி, ஓம் தானமே போற்றி, ஓம் தாராயணியே போற்றி, ஓம் சிரமே போற்றி, ஓம் திரவியமே போற்றி, ஓம் திகம்பரியே போற்றி, ஓம் திசைமுகியே போற்றி, ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் திருவடி அற்பவளே போற்றி, ஓம் திருவே ஓம் தெளிவே போற்றி, ஓம் தெவிட்டாத இன்பமே போற்றி, ஓம் தென்பாண்டி நாட்டாளே போற்றி, ஓம் தேவியே போற்றி, ஓம் தேன்மொழியாளே போற்றி, ஓம் தேனார் அமுதே போற்றி, ஓம் தையல் நாயகியே போற்றி, ஓம் தைலாம்பிகையே போற்றி, ஓம் கன்னியே போற்றி, ஓம் கடலை போக்குபவளே போற்றி, ஓம் தோழியே போற்றி, ஓம் தோணியப்ப நாயகியே போற்றி, ஓம் தோன்றா துணையே போற்றி, ஓம் நடராஜ நாயகியே போற்றி, ஓம் நம்ப நாயகியே போற்றி, ஓம் நல்லவே போற்றி, ஓம் நல்ல நாயகியே போற்றி, ஓம் நல்ல தருபவளே போற்றி, ஓம் நல்லூர் நங்கையே போற்றி, ஓம் நலமெல்லாம் தருபவளே போற்றி, ஓம் நதியோட்ட அருளே போற்றி, ஓம் நற்கனி சுவையே போற்றி, ஓம் நற்கனி தருபவளே போற்றி, ஓம் நற்குழல் நாயகியே போற்றி, நாகேஸ்வரத்தாயே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் நாகாத்தம்மையே போற்றி, ஓம் நாயகியே போற்றி, ஓம் நாரணியே போற்றி, ஓம் நாடியே போற்றி, ஓம் நாக சுவையே போற்றி, ஓம் நாவில் இருப்பவளே போற்றி, ஓம் நித்திய கல்யாணியே போற்றி, ஓம் நித்திய பொருளே போற்றி, ஓம் நித்திரை நீக்குபவளே போற்றி, ஓம் நிதி போற்றி, ஓம் நிம்மதி அருள்பவளே போற்றி, ஓம் நிம்மதியே போற்றி, ஓம் நிரஞ்சனியே போற்றி, ஓம் நிரந்தரே போற்றி, ஓம் நிரஞ்ச நாயகியே போற்றி, ஓம் நிறைவே போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீதியே போற்றி, ஓம் நீலகண்ட நாயகியே போற்றி, ஓம் நீலாம்பிகையே போற்றி, ஓம் நீதியே போற்றி, ஓம் நீதியை காப்பவளே போற்றி, ஓம் நுண்ணுணர்வே போற்றி, ஓம் நுண்பொருளே போற்றி, ஓம் நெடுக்காத்த நாயகியே போற்றி, ஓம் நெற்றி கண்ணுடையாளே போற்றி, ஓம் எரியே போற்றி, ஓம் நாயகியே போற்றி, ஓம் நெடுங்கண்ணியே போற்றி, ஓம் நேசாம்பிகையே போற்றி, ஓம் நோக்கரிய நோக்கே போற்றி, ஓம் பகவதியே போற்றி, ஓம் பகுத்துமாயே போற்றி, ஓம் மகன் போற்றி, ஓம் மனிதனியே போற்றி, ஓம் பரகதி தருபவளே போற்றி, ஓம் பரகருணை நாயகியே போற்றி, ஓம் பரவயோகியே போற்றி, ஓம் பரசுந்தரியே போற்றி, ஓம் பரத்துறையே போற்றி, ஓம் பராசக்தியே போற்றி, ஓம் பரவழி நாயகியே போற்றி, ஓம் பரையே போற்றி, ஓம் பச்சை ஓம் பவளக்கொடியே போற்றி. ஓம் பவானி அம்மையே போற்றி. ஓம் படபதி காவையே போற்றி. ஓம் பரமபதி போற்றி. ஓம் படகாம்பிகையே போற்றி. ஓம் பள்ளிப்பவளே போற்றி. ஓம் பள்ளிக்காதவளே போற்றி. ஓம் பள்ளியாய போற்றி. ஓம் பட்டத்தரசியே போற்றி. ஓம் பெருவெளியே போற்றி. ஓம் மீனாட்சியே போற்றி. ஓம் பெருசக்தியே போற்றி. ஓம் பேரண்டமே போற்றி. ஓம் பேரருளே போற்றி. ஓம் பேராற்றலே போற்றி. ஓம் பேரே போற்றி. ஓம் பேச்சி அம்மனே போற்றி. ஓம் பைரவியே போற்றி. ஓம் பைங்கிலியே போற்றி. ஓம் பொறுமை கடலே போற்றி. ஓம் போதமே போற்றி. ஓம் மஞ்சள் முகத்தழகியே போற்றி. ஓம் மஞ்சள் வீரேஸ்வரியே போற்றி. ஓம் மகமாயியே போற்றி. ஓம் மகதியே போற்றி. ஓம் மகதியே போற்றி. ஓம் மங்களநாயகியே போற்றி. ஓம் மங்களாம்பிகையே போற்றி. ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி. ஓம் மருவார்வல்லியே போற்றி. ஓம் மலையரசியே போற்றி. ஓம் மனோன்மணியே போற்றி. ஓம் அருளை அளிப்பவளே போற்றி. ஓம் மகாசக்தியே போற்றி. ஓம் மடவார் மங்கையே போற்றி. ஓம் மலராம்பிகையே போற்றி. ஓம் மலைக்காடு பகவதியே போற்றி. ஓம் மலையே கற்பகமே போற்றி. ஓம் மண்மலை அணிந்தவளே போற்றி. ஓம் நம்பிக்கை அருள்பவளே போற்றி. ஓம் மந்தார புன்னகையே போற்றி. ஓம் அனீஸ்வரியே போற்றி. ஓம் மந்திரம் தருபவளே போற்றி. ஓம் அழியா மனதையே போற்றி. ஓம் மதுபதியே போற்றி. ஓம் மந்திரகாளியே போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் மயான சக்தியே போற்றி. ஓம் மகேஸ்வரியே போற்றி. ஓம் மரகதவல்லியே போற்றி. ஓம் மருத்துவச்சியே போற்றி. ஓம் மலைமகளே போற்றி. ஓம் அருள் இருப்பவளே போற்றி. ஓம் அருவாக்குழலியே போற்றி. ஓம் அறகுல நாயகியே போற்றி. ஓம் மலர்மங்கை நாயகியே போற்றி. ஓம் மலைக்காட்டில் உறைபவளே போற்றி. ஓம் மலையே போற்றி. ஓம் மந்தாகினியே போற்றி. ஓம் மலைப்பொருளே போற்றி. ஓம் மலையா பொருளே போற்றி. ஓம் மணமணி விளக்கே போற்றி. ஓம் மணமே போற்றி. ஓம் மணவு செல்வியே போற்றி. ஓம் மணலை மொழியே போற்றி. ஓம் மணத்துணை நாயகியே போற்றி. ஓம் அனந்த அருள்வாய் போற்றி. ஓம் அடங்குற காளியே போற்றி. ஓம் அதிசூரியே போற்றி. ஓம் மகாவாணியே போற்றி. ஓம் மாசிலாமணியே போற்றி. ஓம் ஆண்டே போற்றி. ஓம் மாணிக்கமே போற்றி. ஓம் ஆதரசியே போற்றி. ஓம் ஆதங்கியே போற்றி. ஓம் ஆரதியே போற்றி. ஓம் ஆராதே போற்றி. ஓம் ஆருணியே போற்றி. ஓம் மாதேவியே போற்றி. ஓம் மாமணி சோதியே போற்றி. ஓம் மாமருதே போற்றி. ஓம் மாயவன் தங்கையே போற்றி. ஓம் மாயமோகினியே போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆழியே போற்றி. ஓம் ஆடை அணிந்தவளே போற்றி. ஓம் ஆசானியே போற்றி. ஓம் ஆராளியே போற்றி. ஓம் மின்னமையே போற்றி. ஓம் மீனாட்சியே போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் முக்தியே போற்றி. ஓம் முத்தாம்பிகையே போற்றி. ஓம் முக்தி தருவாய் போற்றி. ஓம் முத்துமாரியே போற்றி. ஓம் முதலியே போற்றி. ஓம் முதலாகி நின்றவளே போற்றி. ஓம் முதுகுணம் அமர்ந்தவளே போற்றி. ஓம் முன்னலம் அறுப்பவளே போற்றி. ஓம் முத்தழகியே போற்றி. ஓம் முருகநாயகியே போற்றி, ஓம் முழுந்த சோதியே போற்றி, ஓம் முன்னாயே போற்றி, ஓம் முப்பாட்டத்து நாயகியே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் உயிரையே போற்றி, ஓம் உலகே போற்றி, ஓம் உலகம் தாயே போற்றி, ஓம் மூலாதார சக்தியே போற்றி, ஓம் வெள்ளையாரே போற்றி, ஓம் மெய்ப்பொருளே போற்றி, ஓம் மேகநாயகியே போற்றி, ஓம் மேகலாம்பிகையே போற்றி.
மிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே, இருளை விடிந்தது நிலவாலே. வரையினிலே உலகில் நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி. வரையினிலெங்கனம் உலகில் நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி. வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே, மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர ஆறுமுக என்றுனை அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அரகர சுந்தர ஆறுமுக என்றுனை அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடி அமையுமே தந்த குரமகளின்கித மணவாளா. இல்லை ஒரு சில அடியார் பெருமக்கள் இங்கே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக மேலே இருந்துக்கலாங்க. இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு கூட நீங்கள் வந்து ஆறு மணிக்கு இது பண்ணிக்கலாம். மற்றவங்க வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக வந்து இது பண்ணிக்கிங்க. இப்போ சாயந்தரம் கரெக்டாக ஆறு மணிக்கு எல்லோரும் வந்துருங்க. அம்மனுடைய தாலாட்டு நடைபெறும். முடிஞ்ச உடனே நம்ம வரலட்சுமி பூஜை ஆரம்பிப்போம். அப்போ இது அந்த டேக் இருக்கிற அடியார் பெருமக்களை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு மங்கள பொருட்கள் வந்து வழங்கப்படும். எல்லா பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான எல்லா நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுத்து இங்கே வரலட்சுமி பூஜை வந்து சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இது அனைவரும் கலந்து கொண்டு.
நீ போயிட்டு வர்றதா என்னன்னு யோசிக்கிற அதுக்கே கேட்க சொல்லுங்க. நீ என்ன? அப்படியா? சரி.